ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் மல்லி இலை சாதம் வந்து எப்படி செய்கிறது, லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப சுவையாக நம்ம குழந்தைகளுக்கு கொடுத்தனுப்புறதுக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம காரத்தை பொறுத்து உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அது போல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து எடுத்துருக்குறேங்க. இது ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கலாங்க. மிக்சியில் சேர்த்து நான் ஒரு ஜாருக்குள்ளே சேர்த்து இதை வந்து அரைச்சி எடுத்து வந்துடுறேங்க. பாருங்க, இது போல் அரைச்சி எடுத்து வந்துக்கிறேங்க. நீங்கள் சின்ன ஜாரில் சேர்த்து கொஞ்சம் நைஸாக கூட அரைச்சிக்கலாங்க. இது கொஞ்சம் குறகுறப்பாக தான் அரைச்சி எடுத்துருக்குறேங்க. நான் ரொம்ப குறகுறப்பாக இருக்கனால நான் வந்து சின்ன ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இலை அதிகமாக இருக்கனால சின்ன ஜாரில் சேர்த்த முடியாதுங்க. அதனால் அதில் அடித்து எடுத்துகிட்டு நான் வந்து இதில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஓரளவுக்கு எனக்கு நைஸாக அரைவட்டுருச்சுங்க. இப்போது நாம் அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க அடுப்பில். இப்போது தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சதும் பச்சைக்கடலை பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு. கூடவே நெடக்கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் பச்சையாக தான் சேர்த்துருக்குறேங்க, வறுத்ததாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு சின்ன வரமிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துக்கலாங்க. இது உங்களுக்கு காரம் வேண்டாம் அப்படின்னா விட்டுறலாங்க. இதை நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி வந்து சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலைகளும் சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு இது எல்லாமே பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மல்லி இலையும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க.
பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போக எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம சிம்லேயே வச்சு இதை வதக்கலாங்க. நீங்கள் அதிகமாக சேர்த்துற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அடுப்பை பெருசாக வச்சுக்கலாங்க. சிம்லேயே வச்சுக்கணுங்க கொஞ்சமாக சேர்த்துறப்ப. இப்போ கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவுக்கு கரம் மசாலா தூள் வந்து வீட்டில் ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாம் சேர்த்து ஜாதி பத்திரி எல்லாம் சேர்த்து அரைச்சதுங்க. இதில் வந்து சீரகம் மல்லியெல்லாம் சேர்த்துலிங்க. நம்ம ஸ்பைசிஸ் மட்டும் பிரியாணி ப போடுற மாதிரி பிரியாணி தாளிக்கிறப்ப போடுற கரம் மசாலா பொருட்கள் மட்டும் போட்டு நான் வறுத்து அரைச்சி வச்சுக்கிறேங்க. அந்த கரம் மசாலா வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம சாதத்தை கலந்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு நல்லா அந்த தண்ணி பதமெல்லாம் இஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வடித்து வச்சுக்கிற சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக நான் குக்கரில் தான் வச்சுக்கிறேங்க. நல்லா உதிரி உதிரியாக குழஞ்சிராமல் நல்லா உதிரி உதிரியாக வந்து நம்ம வடித்து எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, குக்கரில் வச்சுட்டாலும் சரிங்க. அந்த சாதத்தை வந்து நம்ம தேவையான அளவு வந்து சேர்த்திக்கலாங்க. இது போல் நல்லா வெந்து இருக்கணுங்க. ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கணுங்க. இதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு இது போல் நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு ரெடி பண்ணி கொடுக்கலாங்க மல்லி சாதம். இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. டக்குன்னு ஈஸியாக நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க இதுக்கு. பாருங்கள், நம்மளுக்கு சுவையான மல்லி இலை சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புனீங்கன்னா நல்லா பிரியாணி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ் வந்து காலியாக தான் வருங்க. இது போல் இன்னும் நாளைக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்க வந்து கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரேணுகா வீட்டு சமையலை பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.